சுவாமியே ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமியே ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா. வில்லாளி வீரன் என்றும் வீரமணி கண்டன் என்றும் எல்லோரும் சொல்லுவது உமைதானோ. வில்லாளி வீரன் என்றும் வீரமணி கண்டன் என்றும் எல்லோரும் சொல்லுவது உம்மைத்தானோ. சுவாமியே ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா. கலியுக வரதன் என்றும் காந்தமலை வாசன் என்றும் அடியார்கள் அழைப்பதெல்லாம் உம்மைத்தானோ. கலியுக வரதன் என்றும் காந்தமலை வாசன் என்றும் அடியார்கள் அழைப்பதெல்லாம் உம்மைத்தானோ. சுவாமியே ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம் சுவாமி சரணம் என்று பாடுவோம். மாறுபட்ட உள்ளங்களை மறந்து பாடுவோம், அதை நின்று பாடுவோம், அங்கு சென்று பாடுவோம். பாயும் புலி மீதேறும் பாலகனே ஐயப்பா, நாம் பாடும் குரல் கேளாயோ காவலனே ஐயப்பா. பாயும் புலி மீதேறும் பாலகனே ஐயப்பா, நாம் பாடும் குரல் கேளாயோ பாவலனே ஐயப்பா. சுவாமியே ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா. ஆறுமலை தாண்டி சென்று அமர்ந்தவனே ஐயப்பா, ஆறுதலை தந்து எம்மை ஆதரிப்பாய் ஐயப்பா. ஆறுமலை தாண்டி சென்று அமர்ந்தவனே ஐயப்பா, ஆறுதலை தந்து எம்மை ஆதரிப்பாய் ஐயப்பா. சுவாமியே ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா. சிவவிஷ்ணு மைந்தனே சிங்கார ஐயப்பா, சிந்தை தன்னை குளிர வைப்பாய் சபரிமலை ஐயப்பா. சிவவிஷ்ணு மைந்தனே சிங்கார ஐயப்பா, சிந்தை தன்னை குளிர வைப்பாய் சபரிமலை ஐயப்பா. கூடாதாரை கூட்டி வைப்பான், பாடாதாரை பாட வைப்பான், நாடாதாரை நாட வைப்பான், ஆடாதாரை ஆட வைப்பான். கூடாதாரை கூட்டி வைப்பான், பாடாதாரை பாட வைப்பான், நாடாதாரை நாட வைப்பான், ஆடாதாரை ஆட வைப்பான். சுவாமியே ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமியே ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.